ஹென்ரிஸ் லாவுக்கு ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம். இங்கே ஒரு ஜார் இருக்குது. ப்ளூ கலரில் உள்ளது லிக்யூட், அதுக்கு மேலே கேஸஸ் இருக்குது. இப்போ இந்த கேஸஸை நம்ம வந்துட்டு கம்ப்ரஸ் பண்ணுறோம். கம்ப்ரஸ் பண்ணும்போது வால்யூம் குறையுது, ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுது. அப்படி ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆக ஆக இந்த கேஸஸ் எல்லாம் அந்த லிக்யூடில் டிசால்வ் ஆகுது. இதுதான் ஹென்ரிஸ் லா. அதாவது இன்க்ரீசிங் the pressure இந்த சாலிபிலிட்டி இன்க்ரீசஸ். அதாவது solubility directly proportional to pressure. இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இந்த செவன் அப் பாட்டிலை எடுத்துக்கிடலாம். செவன் அப் பாட்டிலை திறந்த உடனே அங்கேருந்து லிக்யூடு வந்து நுரைச்சி பொங்கிட்டு வெளியில் வரும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே சிஓ டூ டிசால்வ் ஆகி இருக்கும். உள்ளுக்குள்ளே ஹை ப்ரெஷரில் இருக்கும். திறந்த உடனே அது வெளியில் லோ ப்ரெஷருக்கு வரும். அப்படி சிஓ டூ வரும்போது அதில் உள்ள அந்த லிக்யூடையும் வெளியில் தூக்கிட்டு வருது. அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அதே ஜாரை நம்ம எடுத்துக்கிட்டோம். உள்ளுக்குள்ளே அந்த கேஸஸ் இருக்குது, லிக்யூடும் இருக்குது. இப்போ இந்த கேஸஸை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம். இன்னும் நிறைய கேஸஸை உள்ளே ஃபில் பண்ணுறோம். உள்ளே ஃபில் பண்ணியாச்சுன்னா அங்கே கேஸஸ்க்கு இடையில கொலிஷன் இருக்கும். அதே போல் அங்கே வந்துட்டு அந்த ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நாம் உள்ளுக்குள்ளே நிறைய கேஸை ஃபில் பண்ணுறோம்னு வைங்க, அங்கே வந்துட்டு கொலிஷன் அதிகமாகும். அதே போல் ப்ரெஷரும் அதிகமாகும், அந்த சாலிபிலிட்டியும் அங்கே அதிகமாகும். அதாவது ஹென்ரிஸ் லா என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த solubility directly proportional to pressure. Pressure அதிகமாச்சுன்னா அங்கே வந்து சாலிபிலிட்டி அதிகமாகும்.